சரிடி, கொஞ்சம் பொறுமையா பேசு. ஏன் தாம் தும் குடிக்கிற? வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படி தான் என்ன செய்ய சொல்ற?
எக்கா உனக்கு தெரியாது, சாயங்காலம் ஆனா போதும் சம்பாதிக்கிற காசுக்கெல்லாம் அவ்வளவு குடிச்சுக்கிட்டு வராங்க. என்னால தாங்கவே முடியல. எது வேலை வெட்டிக்கு போனாமா சம்பாரிச்சு பொண்டாட்டி கையில நாலு காசை கொடுத்துமான்னு இல்லாம சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சுக்கிட்டு வந்தா நான் என்னதான் செய்யட்டும் சொல்லு பார்க்கலாம்.
சரிடி சரிடி, கொஞ்சம் பொறுமையா பேசு, கோவப்படாம. இங்க பாருடி, உனக்காக தான் பாக்கேன். அவனால தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன். என்னைக்கு எனக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதுன்னு தெரியல. அன்னைக்கு உன் மாமனை கூட்டின்னு வந்து நல்லா ஏறி மிதிச்சு அவன் முகக்கட்டையில உடைக்கலன்னு கேட்டுக்க.
ஆமா, எனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து இவன் இப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான். நீயும் ஒவ்வொரு நாளும் சொல்லும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வர முகரை உடைக்கிறேன், காலை உடைக்கிறேன், கையை உடைக்கிறேன்னு சொல்லு. ஒரு நாளாச்சும் ஏதாச்சும் பண்ணிருக்கியா? அதனாலதான் அவன் திமிரு எடுத்து போய் கொழுப்பு எடுத்து போய் ஆடிக்கிட்டு இருக்கிறான். யாரு கேட்கறவங்க இல்லைன்னு சொல்லி. இதே மாமா இப்படி பண்ணியிருந்தா நீ சும்மா இருந்திருப்பியா சொல்லு பார்க்கலாம்.
வாய் இருக்குதுன்னு ஓவரா பேசாத, கொஞ்சம் பொறுமையா பேசுடி. ஏதோ அங்க இருந்து பேசுறதுனால நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சிடாத, சரியா? என் வீட்டுல மட்டும் கம்மியா நடக்கிறது இல்ல, எல்லாம் உங்க வீட்டுல நடக்கிறத விட ஜாஸ்தி தான் எங்க வீட்லயும் நடக்கிறது. நீ வாயை திறந்து சொல்லிட்ட, நான் சொல்ல கிடையாது. என்ன செய்யறது? எல்லாம் என்ன மாதிரியே வந்துட முடியுமா?
எக்கா என்ன சொல்ற? நம்ம பொண்டாட்டி யார்கிட்ட பேசின்னு இருக்கா?
நல்லா கேட்டுக்கிடி, உன் புருஷன் மட்டும் குடிச்சு புட்டு விழுந்து கிடக்குறான்னு நினைக்காத. என் புருஷன் மொடா முழுங்க, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வயிறு ஃபுல்லா குடிச்சிட்டு வரான். என்ன செய்ய சொல்ற சொல்லு? நான்லாம் இருக்க கிடையாது. முந்தா நேத்து கூட கக்கூஸ் கிட்ட விழுந்து கிடந்தாடி, பப்ளிக் கக்கூஸ் கிட்ட. அங்கிருந்து ஒத்தால தோல் மேல தூக்கி போட்டுட்டு வந்தேன் தெரியுமா? இந்த கதையை நான் யாருக்கிட்ட சொல்லியிருப்பேனா நான் எல்லாம் எப்படி வாழ்வேன் சொல்லு? ஏதோ மாமா மாமன் சொல்லிக்கிட்டு இருக்கிற, அவன் மட்டும் நான் பெரிய யோகி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரியான டுப்பாங்குரு தொப்பி போட்டுட்டு இருக்கிறான்ட்டு எங்க அப்பங்கார கட்டி கொடுத்துட்டான் வெள்ளை மண்டைக்காரன். அந்த மண்டைக்குள்ள ஒண்ணுமே கிடையாது, வெறும் மண்ணு பையன், மண்ணு பையன்.
அடி நார சிரிக்கி, நான் தின்னு போட்ட எச்சைய தின்ன நாய் தங்கச்சிக்காரிக்கிட்ட வத்தி வச்சுன்னுக்கிறியா என்னை பத்தி? பேசு பேசு, எவ்வளோ தூரம் பேச முடியுமோ பேசு.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டியாடி? இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? மாமா மாமான்றியே, இப்ப தெரிஞ்சுக்கிட்டியா? உன் மாமனோட பகசி இவ்வளவுதான். குடிகார போட்டியில போட்டி வச்சாக்கா இந்த பையன் தாண்டி ஜெயிப்பான், இவன் தான் ஜெயிப்பான். ஏன்னா அப்படி குடிக்கிற ஆளு. இன்னும் பேச வந்துட்ட பெருசா உன் வீட்டுல மட்டும்தான் குடிகாரன் இருக்க மாதிரி, என் வீட்டுல அதை விட பெரிய குடிகாரன் இருக்கான். நான் வாழ்ந்தேன் இல்ல, அப்படி வாழ்ந்துட்டு போடினா. ஆ சரிடி சரிடி, நான் அப்புறமா பேசுறேன், வைக்கேன். வாங்க, எப்போ வந்தீங்க? உங்களை பத்தி தான் என் தங்கச்சி கிட்ட பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். வாங்க, எப்ப இருந்து நிக்கிறீங்க?
அதான் பெரிய குடிகாரன் இருக்கிறான்னு சொன்ன இல்லையா, அப்ப இருந்தே நான் இங்க தான் நிக்கேன். போதுமா?
ஐயையோ.